இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டுப்போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாயிருக்கும். ஆக உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாயிருந்தால் இருள் எப்படி இருக்கும்? ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். முதலில் செல்வம் என்பது நமக்கு என்ன? பவுலடியாரை பொறுத்தளவிலே கிறிஸ்துவே ஒப்பற்ற செல்வம் என்று சொல்கிறார். அந்த ஒப்பற்ற செல்வமாகிய கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள நான் மற்ற அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன் என்று சொன்னார். அவருடைய படிப்பு, அவரிடமிருந்த வசதி, அவருடைய திறமை, அவருடைய வீரம் எல்லாவற்றையும் குப்பை என கருதினார். இயேசுவை ஒப்பற்ற செல்வமாக கொண்டிருந்தார். எனவேதான் அந்த இயேசுவுக்காக எல்லாவற்றையும் துறந்து ஒரு துறவியாக நற்செய்தியை அறிவித்தார். ஊர் ஊராக சென்று நற்செய்தி அறிவித்தார்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கு செல்வம். இன்று நாம் பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றால் பணம்தான் நமக்கு செல்வம். இடத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றால் அந்த இடம்தான் நமக்கு செல்வம். நகை, உணவு, பொழுதுபோக்கு, மது, போதை என்று நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதுவே நமக்கு செல்வமாக இருக்கிறது. எனவே முதலில் நாம் எதை செல்வமாக பார்க்கிறோம்? கல்வியா, செல்வமா, வீரமா என்ற போட்டிக்கு மத்தியிலே நாம் நம்முடைய வாழ்க்கையில் எதற்கு முதன்மையான இடத்தை கொடுக்கிறோம்? நாம் நம்பக்கூடிய கடவுளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் ஜெபமும் திருப்பலியும் இன்னுமாக ஆண்டவருடைய வார்த்தையும் நமக்கு வாழ்வு கொடுப்பதாய் இருக்கும். அவற்றிற்கு நாம் சாக்குப்போக்கு சொல்லாமல் முக்கியத்துவம் கொடுப்போம். பல நேரங்களிலே நாம் இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதே கிடையாது. இன்றும் கூட ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கோவிலுக்கு வர முடியாத அளவிற்கு ஓடி ஓடி உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கின்றார்கள். உழைப்பது நல்லதுதான். குடும்பத்திற்காக ஏதோ ஒரு வகையிலே பொருளாதாரம் தேவைப்படுகிறது, அதற்காக அர்ப்பண உள்ளத்தோடு தியாக உள்ளத்தோடு உழைப்பது நல்லதுதான். ஆனாலும் கூட என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாரத்தில் ஒரு நாளாவது நாம் இறைவனுக்காக ஒதுக்க வேண்டாமா? இன்னுமாக அந்த ஓய்வு நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் உறவை, நம் உடலை பேணி பாதுகாக்க உதவியாய் இருக்கிறது. கடவுள் உங்கள் செல்வமாய் இருக்கட்டும். அவரே ஒப்பற்ற செல்வமாக பவுலடியாருக்கு இருந்தது போல நான் இருக்கட்டும். உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறாரே. நாம் பணத்தை செல்வமாக கொண்டிருந்தால் நம்முடைய உள்ளம் முழுவதும் அங்கேதான் இருக்கும். எதற்கெடுத்தாலும் எப்பொழுதும் பணம் பணம் என்று தான் நினைத்து கொண்டிருப்போம். உறவுகளுக்கு கூட அங்கே இடம் கொடுக்காமல் போய்விடுவோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நம் ஒப்பற்ற செல்வமாய் இருக்கட்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் அப்படியாய் இருக்கட்டும், சொல்லிக் கொடுப்போம். அதே போல நாம் பணத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் பல நேரங்களிலே மனிதர்களை மறந்து விடுவோம். உறவுகளை மதி மதிக்காமல் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் போய்விடுவோம். எனவே எச்சரிக்கையாயிருங்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், செல்வர் விண்ணரசில் நுழைவது மிக கடினம் என்று. ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு செல்வர்களுக்கு எதிரானவர் அல்ல. மாறாக எப்பொழுதும் பணம் பணம் என்று நாம் அலைந்து கொண்டிருந்தால், அதற்கே முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் நாம் பல நல்ல காரியங்களை இழந்துவிடக்கூடும். எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், நான் வசதியானவனாக இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்ற பேராசை வந்துவிட்டால் நாம் கடவுளை சக மனிதர்களை மதிக்காமல் இருந்து விடுவோம். எனவேதான் எச்சரிக்கையாக இருக்கும்படியாய் ஆண்டவர் இயேசு அப்படி சொன்னார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஒவ்வொருவருக்கும் செல்வம் தேவைதான், பணம் தேவைதான். இன்று நோய் வந்துவிட்டால் முதல் தேவையாக பணம், பொருளாதாரம் இருக்கிறது. பிள்ளைகளை படிக்க வைக்க தேவைப்படுகிறது. ஆனால் அது மட்டும்தான் வாழ்க்கை என்பதல்ல. அதை கடந்து இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு தேவை. எனவே கடவுள் நம் வீட்டின் ஒப்பற்ற செல்வமாய் இருக்கட்டும். அவரை சிக்கன பற்றிக் கொள்வோம், அவருக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அவர் நம்மை, நம் குடும்பத்தை மிகச் சிறப்பாக ஆசீர்வதித்து வழிநடத்துவார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களை படைத்து பராமரித்து வரும் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் உம்முடைய திருக்கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீரே ஆசீர்வதித்து கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. ஆண்டவரே, இறை வார்த்தையில் கேட்டது போல பவுலடியாரை போல நாங்களும் உம்மையே ஒப்பற்ற செல்வமாக கொண்டு உமக்காக எங்களை அர்ப்பணித்து உம்முடைய வார்த்தையின்படி வாழ எங்களை நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். உடல் மன நோய்களிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை கொடுத்து அன்பினால், அமைதியினால், சமாதானத்தினால் குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக.
நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கவும் thirupali ஜெப வேளைகளில் இணைந்து வரவும் நீரே எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்து கொள்வீராக. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வருளும் வந்தருளும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்மிடத்தில் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பத்தையும் நீர் நிறைவேற்றி தாரும். எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து கவலையோடும் கண்ணீரோடும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த பெற்றோரின் வேண்டுதலை கேட்டருளும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை ஆசீர்வதிப்பீராக. இவர்களுக்கு நல்ல படிப்பையும் ஞானத்தையும் எதிர்கால வாழ்க்கையும் நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும். உலக நாடுகளிடையே நாடுகளிடையே அமைதி நிலவட்டும், போர்கள் நீங்கி ஆண்டவரே எல்லோரும் சகோதர சகோதரிகள் என்ற மேலான எண்ணத்தோடு நாட்டின் தலைவர்கள் அமைதிக்காக உழைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் சிறப்பாக இதோ இந்த வேளையிலே வெளிநாடு செல்லவும் வேலை பார்க்கவும் படிக்கவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதல்களை எல்லாம் கேட்டருளும். அவர்கள் மனம் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை கொடுத்து நீரே ஒவ்வொருவரையும் கடம் கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.